இயேசு அவ்விடம் விட்டு போகையில் இரண்டு குருடர் அவர் பின்னே சென்று தாவீதின் குமாரனே எங்களுக்கு இரங்கும் என்று கூப்பிட்டார்கள். யாரு? ரெண்டு குருடங்க. அவர் வீட்டிற்கு வந்த பின்பு அந்த குருடர் அவரிடத்தில் வந்தார்கள். இயேசு அவர்களை நோக்கி, இதை செய்ய எனக்கு வல்லமை உண்டு என்று விசுவாசிக்கிறீர்களா? ரெண்டாவது பாயிண்ட், வல்லமை. நம்ம வியாதி பெருசு, நம்முடைய பண தேவையும் பெருசு, இதெல்லாம் அவர் நமக்கு தருவாரா? அவ்வளோ பவர்ஃபுல் காடா அப்படின்னு அவரை நம்பணும். அவரால் முடியுமா அப்படின்னு. அப்போ கேட்குறப்பல, இதெல்லாம் செய்யறதுக்கு எனக்கு வல்லமை இருக்குன்னு விசுவாசிக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறார். அப்போ அதற்கு அவர்கள், ஆம் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே என்றார்கள். அப்பொழுது அவர்களுடைய கண்களை அவர் தொட்டு, உங்கள் விசுவாசத்தின்படி உங்களுக்காக கடவுது என்றார். அவர்களுடைய கண்கள் திறக்கப்பட்டது. கையை தட்டி. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க விசுவாசிச்சிருக்கிறாங்க, இயேசுக்கு எங்களை சுகமாக்குற வல்லமை இருக்கு அப்படின்னு அவங்க மனசுல நம்பி இருக்கிறாங்க. அந்த நம்பிக்கை அவங்க வாழ்க்கையில வெளிப்பட்டுட்டு. இவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். ஏசப்பாவே அதான் சொல்றார், எனக்கு வல்லமை இருக்கு, நீ நம்புறியா? நீ நம்பிட்டேன்னா நடந்துரும்ன்றார். சொல்லுங்க, விசுவாசம். நீங்க விசுவாசிச்சிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா நடந்துரும். கர்த்தர் எனக்கு இதை செய்து முடிப்பான்னு நீங்க நம்பிட்டீங்கன்னா நடந்துரும். கர்த்தர் எனக்கு செய்து முடிப்பான்னு நீங்க எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா அந்த விசுவாசத்துல நம்புறீங்களோ அப்ப நடந்துரும். ஓகே, சரி. அப்ப சந்தேகம் இருக்கிறதுனால தான் சில நேரங்கள்ல சில காரியங்கள் நடக்க மாட்டேங்குது. இவ்வளோ காரியத்தை நமக்கு செய்வாரா, இவ்வளோ பெருசா இருக்குதே நமக்கு செய்வாரா, எப்படி செய்வாரு அப்படின்ட்டு. எப்படி செய்வார், எது செய்வாருங்கிறது ரெண்டாவது. செய்வாருங்கிற ஒரு பெரிய ஆழமான நம்பிக்கை இருக்கணும். அவரால் செய்ய முடியும், அவர்கிட்ட இல்லாத வல்லமையா, அவர் எப்படினாலும் எனக்கு செய்வாருங்கிற அந்த ஒரு உணர்வுபூர்வமான அந்த நம்பிக்கைக்குள்ள நம்ம வளரணும். அதுக்கு தேவனை குறித்து நிறைய நம்ம அறியணும், உணர்வுபூர்வமாக அறியணும். தேவனுடைய வார்த்தைகளை குறித்து, வசனங்களை குறித்து உணர்வுபூர்வமாக நம்ம அறிஞ்சு வச்சிருக்கும் போது தான் நம்ம மனசு சந்தேகமே இல்லாமல் ஆழமாக விசுவாசிக்கும். அப்படி ஒரு இடத்துக்கு நீங்கள் வரும்போது விசுவாசத்தில் வல்லவர்கள் ஆயிருவீங்க. அடுத்தடுத்து உங்களுக்கு நன்மைகள் நடந்துக்கிட்டே இருக்கும். சிரமப்படவே மாட்டீங்க. காசுக்காக க கஷ்டப்பட மாட்டீங்க, வியாதியோட கஷ்டப்பட மாட்டீங்க, குடும்பத்தில் ஒரே போராட்டம் அப்படிலாம் இருக்காது. வேற மாதிரி இருப்பீங்க. ஏன்னா அவ்வளோக்குள்ள விசுவாசத்தில் நீங்கள் வளர்ந்துருப்பீங்க. அப்படி ஒரு வாழ்க்கை இருக்கு. கர்த்தர் அப்படி உங்களை கொண்டு வருவார். ஓகே, நம்ம எப்படி நடத்துவார். மத்தேயு பதினேழு இருபது எடுங்க. மத்தேயு பதினேழு இருபது வசனம் சொல்லுது பாருங்க. ஏசப்பா சொல்றாரு இந்த இடத்துல, அதற்கு இயேசு உங்கள் அவிசுவாசத்தினாலே தான் அப்படி சொல்லிட்டு கடுகு விதையளவு விசுவாசம். சொல்லுங்க, கடுகு விதையளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த மலையை பார்த்து இவ்விடம் விட்டு அப்புறம் போ என்று சொல்ல அது அப்புறம் போம். உங்களால் கூடாத காரியம் ஒன்றும் இராது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். கையை தட்டி ஆமென், ஆமென். ஆமா, ஏசப்பா மேல சந்தேகமே இல்லாம, கடுகளவு சந்தேகம் கூட இல்லாம அவரை பற்றுகிற விசுவாசத்துல இருக்கும்போது மலையே பெயர்ந்து போயிருமா. அது ஒரு உவமை, அது பெரிய விஷயம். ஆமென், அது உண்மை. ஒரு மலையை பார்த்து இந்த இங்க இருக்கக்கூடாது, நீ அங்க போ அப்படின்னு சொன்னா அது போகுமா. அந்த அளவுக்கு விசுவாசத்துக்கு வல்லமை இருக்கிறது. கரங்களை தட்டி இருக்கிறீங்களா?
ஆமென். மலையெல்லாம் வெட்டி கிட்டிலாம் ஒன்றும் பண்ண வேண்டாம். அந்த அளவுக்கு நீங்கள் விசுவாசத்தில் வல்லவர்கள் ஆயிட்டீங்கன்னா இயேசுவின் நாமத்தினால நீங்கள் சொல்கிறதெல்லாம் நடக்குன்னா நடக்குங்க. ஆமென். இது ஒரு காரியம் இன்னொன்று இருக்குது பாருங்க. ஆமேன். ஃபியூச்சரில் கண்டிப்பாக நான் நம்புகிறேன், நான் அப்படி ஒரு இடத்துக்கு வருவேன். ஆமேன். சொல்கிறதெல்லாம் நடக்கும், மலையும் பேருந்து போகும். ஆமேன். தேவை ஏற்பட்ட நமக்கு எதெல்லாம் தடையாக இருக்குதோ மலை போன்ற பிரச்சனைகளை முதல்ல ஜெயிச்சு பழகுவோம், அடுத்து மலையும் பேர்த்து பழகுவோம். ஆமேன். அதனால தான் இப்போ பிரச்சனைகள் வரும், இதெல்லாம் ஃபேஸ் பண்ணி ஜெயிச்சு வாழ்வோம். கர்த்தருக்காக சாட்சி அனுப்புவோம். ஆமென். கர்த்தருடைய விசுவாசத்தை வளர்ந்து நிற்போம், அவரை பற்றுகிற விசுவாசத்தில் வளர்ந்து நிற்போம். ஒரு நாள் மலையும் புரட்டுவோம். ஆமென். கண்டிப்பாக தேவனால முடியும். தேவனுடைய பிள்ளைகளான உங்களால் என்னாலே முடியும். அவர் சொல்லியிருக்கிறார் இல்லையா, உங்களால் கூடாத காரியம் ஒன்றும் இராது. கரங்களை தட்டி எத்தனை பேர் புரியுது? உங்களால் முடியாதது ஒண்ணுமே கிடையாது. சொல்லுங்க, தேவனால கூடாதது ஒண்ணுமே இல்லை. தேவனுடைய பிள்ளையா இருக்கிற என்னாலையும் கூடாதது ஒண்ணுமே இல்லை. என்னால செய்ய முடியாதுன்னு எதுவுமே கிடையாது. அம்மா எத்தனை நம்புறீங்க? என்னால செய்ய முடியாத நன்மையான காரியங்கள் ஒன்றும் கிடையாது. என்னால செய்ய முடியாத அற்புதமான அதிசயமான காரியங்கள் எதுவும் கிடையாது. அப்படி ஒரு வாழ்க்கை உங்களுக்கு இருக்கு, எனக்கு இருக்கு. நம்ம கர்த்தரை பற்றுகிற விசுவாசத்துல வளர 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 தேவன் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். வியாதியஸ்தர்கள் மேல தலைகளை க தலையில கை வச்சிங்கன்னா அப்படியே சுகமாவாங்க. எவ்வளவு பெரிய வியாதியும் ஒரு நிமிஷத்துல சுகமாகும். அப்படிப்பட்ட பரிசுத்தவான்கள் வாழ்ந்த பூமி தான் இது. அப்படிப்பட்ட அநேக ஊழியக்காரங்க வாழ்ந்த பூமி தான் இது. நம்ம காலத்திலையும் வாழ்ந்திருக்கிறாங்க. ஆமென். அதனால எனக்கு அன்பானவர்களே, தேவன் உங்களை எண்ணி அப்படி பயன்படுத்துவார். நான் அதை ஆழமா விசுவாசிக்கிறேன். ஓகே, கர்த்தர் நல்லவர். ஹalleluya. Thank you daddy.